ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அலைன் வந்தவுடனே என் கணவர் எனக்காக வீடியோ எடுத்திருக்கிறார்.
Arrived home safely. 23 degree, okay. 22.5, very good. Freezer condition okay. Freezer condition okay. தண்ணி ஊற்ற போறியா? ஊற்று ஊற்றி எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
வீட்டிலிருந்த சில இன்டோர் பிளான்ட்ஸ் லீவ்ஸ்லாம் பழுத்து காஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணேன். நுழைஞ்ச உடனேயே இந்த வேலை தாங்க செஞ்சேன். ஏன்னா நமக்கு தாகமாக இருக்கும்போது எப்படி இருக்கும் அதே மாதிரி தானே செடிகளுக்கு இருக்கும்னு தண்ணி ஊற்றினேன். என்னோடய பசலைக்கீரையில் கருப்பாக ஒரு காய் மாதிரி வந்து பழுத்து இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த செடிகளெல்லாம் காஞ்சதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை பெருக்கி அள்ளி அதுக்கு தண்ணிலாம் விட்டு அந்த வேலையை தான் முதல்ல முடித்தேன். ஸோ கொஞ்சம் ஹால் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அப்புறம் ஊர்லேருந்து எடுத்து வந்த முருங்கைக்கீரையை ஆஞ்சிட்டு அவர் வெளியே கிளம்பிட்டார். அவரை போய் வெளியே அனுப்பி வச்சுட்டு நான் வந்து வேலையை தொடர்ந்தேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் அவசர அவசரமாக கிள்ளிட்டு வந்திருந்தேன். ஊர்லேருந்து பக்குவம் செய்து தந்த கறியில் கொஞ்சம் எங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்த உடனே அந்த முருங்கைக்கீரையை கழனி விட்டு முருங்கைக்கீரை ஆணம் செய்தாச்சு. என்னடா இவ ஊருக்கு போன உடனே முருங்கைக்கீரை ஆணம் தான் வச்சா, ஊர்லேருந்து வந்து முருங்கைக்கீரை ஆணம் தான் வைக்கிறான்னு நினைக்காதீங்க. எனக்கு இந்த முருங்கைக்கீரை ஆணம் அவ்வளோ பிடிக்கும். ஸோ இந்த முருங்கைக்கீரை ஆணத்துக்கு தாளித்து நல்ல கீரையை வதக்கி அப்புறம் கழனி விட்டு ஆக்கிட்டுருக்கேன். இந்த பழைய குக்கருங்க, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த குக்கரில் சமைக்க. அந்த காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள 3 லிட்டர் குக்கர், அந்த மாதிரி வெயிட்டாலாம் இப்போ எங்கே கிடைக்கிது? ஸோ அதை நான் தூக்கி போடாமல் சமையலுக்கு பயன்படுத்துவேன். ஸோ இந்த முருங்கைக்கீரை ஆணம் அரைச்சி ஊற்றி எல்லாம் கொதிக்கட்டும். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கறியை கொஞ்சம் வற்றல் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதை பொரித்து எடுத்து இந்த முருங்கைக்கீரை ஆணமும் அந்த பொரித்த கறியும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ கீரை ஆணம் ரெடி ஆயிடுச்சு, கறியும் பொரிச்சாச்சு, சுட சுட சோறும் ரெடி. கண்டிப்பாக முருங்கைக்கீரை கிடைச்சா வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிடுங்க. ஸோ இந்த கீரைக்கு வந்து ஏதாவது பொரிச்ச கறி பொரிச்ச மீன் இருந்தால் நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.